நாட்டின் பழமையான ராட்சத ஆமையின் தலையில் எண்ணெய் தேய்த்து அரசு நிகழ்வு ஆரம்பம். தமிழ் சிங்கள புத்தாண்டு சடங்குகளில் ஒரு பகுதியாக தலையில் எண்ணெய் தேய்க்கும் அரசு நிகழ்வு இன்று தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் வாழும் மிகவும் வயதான விலங்கான 153 ஆண்டுகள் பழமையான ராட்சத ஆமையின் தலையில் எண்ணெய் பூசப்பட்டது. ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து தெஹிவளை மிருகக்காட்சி சாலைக்கு வழங்கப்பட்ட பழுப்பு நிற கரடியின் தலையிலும் எண்ணெய் பூசப்பட்டது. தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகம் சந்தன ராஜபக்சவின் அறிவுறுத்தலின் பேரில் துணை இயக்குனர் நிதுசிகா மானவடு உள்ளிட்ட மிருகக்காட்சி சாலையின் நிர்வாகத்தினரால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புதிய வருடத்துக்கான கடமைகளை ஜனாதிபதி செயலக ஊழியர்கள் ஆரம்பித்தனர். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் புதிய வருடத்துக்கான பணிகளை ஆரம்பிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் ஜனாதிபதியின் பணிக்குழாமிற்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் அவர்களுடன் சுமூகமான உரையாடலிலும் ஈடுபட்டார். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் புதிய நாட்டை உருவாக்கும் ஜனாதிபதியின் திட்டத்தை வலுப்படுத்த இந்த ஆண்டு அரச சேவையில் உள்ள அனைவரும் ஆற்றலுடனும் உறுதியுடனும் செயற்படுவார்கள் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரச சேவையில் முன்மாதிரியான நிறுவனமாக மாறுவதன் மூலம் புதிய மனப்பாங்குகளை வளர்த்து கொண்டு தங்களுக்கு வழங்கப்படும் பொறுப்புகளை முறையாக நிறைவேற்றுமாறு ஜனாதிபதியின் செயலாளர் ஊழியர்களுக்கு அழைப்பு விடுத்ததுடன் இதுவரை அவர்கள் செய்த அர்ப்பணிப்புக்கு அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்புள்ளதாக போலியான கருத்தை உருவாக்க முயற்சித்த அரசாங்கம் தோற்றுப்போனது. உதய கம்பன்பில தெரிவிப்பு. பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு ஏப்ரல் 21 குண்டு தாக்குதலுடன் தொடர்பு உண்டு எனும் கருத்தை உருவாக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக சட்டத்தரணி உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கடந்த 8ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். பிள்ளையானிடம் தற்போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் 90 நாட்கள் தடுப்பு காவலின் உத்தரவில் விசாரணை மேற்கொள்கின்றனர். தடுப்பு காவலில் உள்ள சிவநேசதுரை சந்திரகாந்தனை சந்தித்த சட்டத்தரணி உதய கம்மன்பில அரை மணி நேரம் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலி, அமெரிக்கா செல்லும் இலங்கை பிரதிநிதிகள் குழு. அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்படும் பரஸ்பர வரிகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கையின் பிரதிநிதிகள் குழு ஒன்று அமெரிக்காவுக்கு செல்லவுள்ளது. இதன்படி குறித்த குழு அடுத்த வாரம் அமெரிக்காவிற்கு செல்ல உள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் மின்பிறப்பாக்கியொன்றின் செயற்பாடு இடைநிறுத்தம். புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியின் பயன்பாட்டை அதிகரிக்கும் நோக்கில் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின்பிறப்பாக்கிகளில் ஒன்றின் செயற்பாட்டை இடைநிறுத்தியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கடந்த 11ஆம் தேதி முதல் குறித்த இயந்திரத்தை செயலிழக்க செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த 12ஆம் தேதி காலை முதல் களனி திச மின் உற்பத்தி நிலையத்திலும் மின்சார உற்பத்தி இடைநிறுத்தப்பட்டது. இதன்படி எரிபொருளை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் எந்தவொரு மின் உற்பத்தி நிலையமும் தற்போது இயங்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்திக்கு மாத்திரம் முன்னுரிமை அளித்து மின்சார உற்பத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்பிக்க விமலரட்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை குறுஞ்செய்தி கோரிக்கை கிடைக்கப்பெற்றால் மாத்திரமே இன்று முதல் நாளாந்தம் பிற்பகல் 3 மணி வரை சூரிய மின்சக்தி படலங்களை துண்டிப்பது போதுமானது என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதே நேரம் குறைந்தளவு கேள்வி நிலவிய கடந்த காலங்களில் தேசிய மின்சார கட்டமைப்பின் சமநிலை தன்மையை பேணும் பொருட்டு சூரிய சக்தி படலங்களை துண்டித்தமை தொடர்பில் அதன் உரிமையாளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கரந்தெனியவில் ஒருவர் கொலை. கரந்தெனிய திவிகவெல பிரதேசத்தில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கரந்தெனிய பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் வர்த்தகர் ஒருவர் கைது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட 84 எஸ் ரக துப்பாக்கி, 2 மெகசின்கள் மற்றும் 46 தோட்டாக்கள் வைத்திருந்த வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்தேகொட பகுதியில் வைத்தே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
கண்டியில் உள்ள பல பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. தலதா மாளிகையில் இடம்பெறவுள்ள புனித தந்ததாது கண்காட்சியை முன்னிட்டு கண்டி கல்வி வலயத்தில் தெரிவு செய்யப்பட்ட 49 பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தலதா மாளிகையில் எதிர்வரும் 18ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள புனித தந்ததாது கண்காட்சி எதிர்வரும் 27ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்கள் மற்றும் கத்திகளுடன் ஒருவர் கைது. பிபிலை ரதுபஸ்கெடிய பகுதியில் போதைப் பொருட்கள் மற்றும் கத்திகளுடன் நபரொருவர் பிபிலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய சந்தேக நபரின் வீட்டை சோதனைக்குட்படுத்திய போது அவை மீட்கப்பட்டன. சந்தேக நபர் ரதுபஸ்கெடிய பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த சந்தேக நபரை பிபிலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.